பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
எப்ப பாரு இங்க வந்து நின்னுட்டு போன நோண்டிட்டு இருக்க. எருமை எருமை.
Excuse me madam.
சொல்லுங்க.
உங்க கண்ணு பார்க்க அழகா இருக்கு மேடம்.
அழகாதாங்க இருக்கும், ஆனா அது வேலை செய்யாதுங்க.
குட்டு, வீக்கெண்ட் வேறடி, எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வேற போகணும்டி.
குட்டு, எனக்கே உடம்பு சரியில்லை, தலை வேற வலிக்குது, போய் தான் ஆகணுமா?
வரும்போது அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
குட்டு, நீ இன்னும் ரெடி ஆகலையா? வா, கிளம்பலாம்.
ஏ, என்ன வர வர தொப்பை இப்படி வளர்ந்துட்டே போகுது? அதுல ஒரு யூஸ் ஆச்சும் இருக்கா?
என்னது யூஸ் இருக்கான்னு கேக்குறியா? பாரு எப்படி க்ளீன் பண்ணிருக்கு, எப்படி க்ளீன் பண்ணிருக்கு.
அண்ணா, நானும் பாப்பா 2 வருஷமா லவ் பண்றேன். ஆனா உங்க யாருக்குமே தெரியாதுண்ணா. கல்யாணம் பண்ணா உங்க விருப்பத்தோட தானே கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்.
ஓ, நைட்லாம் என் பாப்பா உங்க கூட தான் வீடியோ கால் பேசிட்டு இருக்காளா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம், வேற என்ன வேண்டும்?
காயு காயு, விசேஷத்துக்கு உங்க சொந்தக்காரங்களா வராங்க, அப்படியே இன்வைட் பண்ணிரு. உங்க சொந்தம் தான். ஹாய் ஹாய், காயத்ரி சொந்தக்காரங்க வணக்கம்.
இந்த பிளேஸ் செம்மையா இருக்குல்ல? இந்த பிளேஸும் பெர்ஃப்யூம் ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பரா இருக்குடா. இந்த மெமரிஸை கலெக்ட் பண்றதுக்கு நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம். சரி, உன் போனை கொடு.
ஏ பட்டு, உனக்கு நம்ம பாப்பாங்களை விட என் மேல தானே பாசம் ஜாஸ்தி.
ஆமா, ஏன்?
ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டிங்க கூட எல்லாம் நம்ம பாப்பாங்களை வந்து விட்டுட்டு நீ அவுட்டிங்லாம் போயிட்டு வர. ஆனா ஒரு நாள் கூட என்ன அவங்க கிட்ட விட்டதே கிடையாது.
அவ்வளவுதான், டைம் முடிஞ்சுது.
ஏங்க, பொண்ணு பார்க்க வரையில பல்ல இழிச்சிட்டு வந்து பொண்ணு பார்த்து நல்லா தானே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறிய. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் வருத்தப்படுறிய? கல்யாணத்துக்கு முன்னாடியே சுதாரிச்சிருக்க வேண்டியதானே.
பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றதுங்கிறது மாடு வாங்குற மாதிரி, பால் குடிக்கலாமேங்கிற ஆசையில வாங்கிடுறோம். ஆனா சாணி இல்லைங்கிறத மறந்துடுறோமே, என்ன பண்றது?
பணத்தை சம்பாதிச்சா மட்டும் பத்தாது, கட்டி காக்குறதுல ஆம்பளைத்தனம் இருக்கு, சரியா?
சரிம்மா.
பணம் அப்படி புரியுதா? நான்லாம் ஒரு ரூபா கீழே விழுந்தாலும் உருண்டு போய் எடுப்பேன். இல்ல பூம்பு மாதிரி தலையாட்டு ஒரு மயிருக்கு லாயக்கு இல்ல.
நொப்பன வரைக்கும் அவனை விடக்கூடாதுடா. டேய் மாப்பிள்ளை, இதுல வாடா, சட்டை இதுல வாடா, இதுல வாடா. டேய் இங்க ஒருத்தன் போறான் பாரு மாப்பிள்ளை. அவன் முக்கியம் இல்லடா, வாடா, அவனை பிடிப்போம்டா. பாப்பா கை இந்த இருக்கடா. ப்ரோ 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 bro. இப்போ இப்போ ரெண்டு இடியாப்பம் குடு குடு.
இது அங்கேயே கேட்க வேண்டியதானயா?
சட்டியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு சட்டிக்குள்ளே ஓடுற. ஆனா ஒன்றா வாழ்க்கையில ஓடுனாதான் கஞ்சி கிடைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா. நேர்ல பார்க்க வச்சுட்டியாடா. காசு
ஓடுறடே.
டேய் ஜீவா, நீ வா, சிமெண்ட் போட்டு எடுத்துடலாம்.
ஏம்பா மேஸ்திரி, வேலை கொடுத்து 3 மாசம் ஆகுது, என்னப்பா இன்னும் வேலை முடிக்காம இருக்கிற?
என்ன ஓனர் பண்றது, வீட்டுக்கு கஷ்டம். நீ கூலியே சரியா கொடுக்கறது இல்ல. இந்த வேலை எல்லாம் முடிய இன்னும் 1.5 வருஷம் ஆகும் ஓனர்.
சரி மேஸ்திரி, இன்னைக்கு ஈவினிங் வா, ஃபுல் பேமெண்ட்டா வாங்கிக்கோ, எனக்கு வேலை முடிச்சு கொடுத்துரு. சரி மேஸ்திரி, ஒன்னு சொல்ல மறந்து.
டேய் வண்டி ரெடி ஆயிடுச்சுடா?
சொல்ல, ஆ ரெடி ஆயிடுச்சு பாரு, நான் பல பலான்னு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
எவ்வளோ?
5300 ரூபாண்ணா.
5300?
ஆ
இதான் 2000 இருக்குது, மீதி 3000 அடுத்த மாசம் வாங்கி வரு.
ஆ அடுத்த மாசமா? நோ, பூரா காசு கொடுத்து எட்டுன்னு போகிறது எட்டுன்னு போய், இல்லைன்னா இங்கே விட்டு போனா வண்டியை.
நான் யாருன்னு தெரியுமாடா?
தெரியாதுண்ணா. என்னதே தெரியாதா? நான் எங்க அம்மா சத்தியமா அவர் யாருன்னு தெரியாதுண்ணா. அவர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, என் காசு கொடுத்துட்டு போயிருக்கண்ணா. நீங்க
நீ எறா வட வண்டி, அவன் என்ன புடுங்குறானு புடுங்கிட்டோம். ஏறா.
ஏடா இருக்கும் டேய், என்னடா பண்ணி வச்ச வண்டி நகர் கூட மாட்டேங்குது பக்கம் கூட.
இல்லைண்ணா.
நீ ஃபர்ஸ்ட் அந்த 3300 ரூபாய் பாக்கி கூட்டினா அப்பதான் வண்டி பக்கம் நகருங்க.
3300 ரூபாய் பாக்கியா? ஏதோ இந்த மாசம் சங்கம் கட்டிட்டு கொடுத்துடலான்னா உங்களோட வாதனையா போச்சுடா. இந்தாடா அந்த வண்டியை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போறாப்பா.
நோ கொஞ்சம் போனா அப்படிக்கா. இப்போ போகும் பாரு, நான் பர்ரோ வண்டி எடுத்துன்னு போனா.
டேய் தம்பி,
யாரு சித்தப்பு? நீங்க எப்ப வந்தீங்க?
இவன் வேற சும்மா இருக்க மாட்டேன். சொல்ல சொல்லுங்கண்ணா.
என்னடா பண்ற?
சில்லி போட்டுட்டு இருக்கேன்.
அந்த ஈர வெங்காயம்னா எங்களுக்கு தெரியாதா? என்னடா வேலை பாக்குற நீ? உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு.
முதல்ல நல்லா தான் முதல்ல நான் வேலை பார்க்குறேன்.
இங்க ஒரு ஆள் இருந்தாதான் வேலை பாக்குறியா, இல்லைன்னா ஓபி அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
நீ கொடுக்குற 600 ரூபாய்க்கு இந்த வேலையை பெருசு தான் சரியா? உன்னை 800 ரூபா சம்பளம் கட்டி 8 மாசம் ஆச்சு. இந்த நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நாளைக்கு நீ ஓட்டிக்கிட்டே இருக்க.
டேய், சம்பளம்லாம் எங்களுக்கு ஏத்தி கொடுக்க தெரியாதா? ஒழுங்கா வேலை பார்த்தா ஏத்தி கொடுக்க போறேன். இஷ்டம்னா வேலை பாருன்னா கிளம்பி போடா.
அப்படிப்பட்ட வேலை எனக்குலாம் தேவையில்ல. நான்லாம் தொழில் செஞ்சு எங்க போனாலும் பொழைச்சுக்கிடுவேன்.
டேய் டேய் சிவா, டேய் தம்பி, டேய் டேய்.
சரி நான் மாப்பிள்ள எங்க இருக்கிய?
இங்க ஏரியால.
அட மாப்பிள்ள, இந்த மாதிரி எனக்கும் உனக்கும் ஒரு தகராறு ஆச்சுடா. வேலையை விட்டு நின்னுட்டேன்டா. ஏதாவது வேலை இருந்தா என்ன பிடிச்சி குடுறா.
நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அண்ணாச்சி கடை வச்சிருக்காரு. அவர் வேலைக்கு ஆள் வேணும்னு நேத்தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. நீ வேணா வா, நான் போய் சேர்த்து விடுறேன்.
ஆ சரி மாப்பிள்ள, தரேன் தரேன்.
என்ன மாப்பிள்ள நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்த, ஏன் திடீர்னு ஹோட்டலை விட்டு நின்ட்ட?
ஆமா மாப்பிள்ள, நம்ம வெளியூர்ல இருந்து வேலை பார்க்க வந்தோம்னா அவன் சௌரியத்துக்கு என்ன ஆனும் பேசுவான். அதை நம்ம கேட்டுட்டு இருக்க முடியுமா? அதான் 4 வாரத்தை நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டு விட்டு வேலையை விட்டு வந்தேன்.
சரி வா, இதான் நம்ம அண்ணன் கடை. இவர் தான் நான் சொன்னேன்ல அந்த அண்ணன். அண்ணே சொல்லுப்பா.
என்ன
இவன் தானே அந்த புதுக்கோட்டைக்கார பையன்.
வணக்கண்ணே.
நல்லா வேலை பாப்பியா?
அதெல்லாம் சூப்பரா வேலை பார்ப்பேன் முதலாளி.
என்ன முதலாளின்ற?
நீ முதலாளி இல்லையா?
அந்த ஆள் எங்க முதலாளி?
தம்பி வணக்கம் தம்பி.